திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி அடுத்த வாணியம் சத்திரம் பகுதியில் சேப்பா அகாடமியின் பயிற்சியாளர் சங்கீதா ராஜா ஏற்பாட்டில் மாநில அளவிலான சிலம்பம், கராத்தே, யோகா போட்டி நடைபெற்றது. இப்போட்டியை சிஆர்பிஎஃப் கமாண்டர் நார்வின் சிங் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். இப்போட்டியில் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். இதனைத் தொடர்ந்து போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கோப்பைகள், கேடயம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. தி ரைஸ் எழுமின் அமைப்பு சார்பாக பதிமூன்றாவது உலக தமிழ் தொழிலதிபர்கள் மற்றும் திறனாளர்கள் மாநாடு வரும் ஜூன் மாதம் ஏழாம் தேதி தொடங்கி ஒன்பதாம் தேதி வரை சுவிட்சர்லாந்து டாவோஸ் நகரில் நடைபெறவுள்ளது. இது தொடர்பாக தி ரைஸ் எழுமின் அமைப்பு தலைவர் ஜெகத் கஸ்பர் சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், பத்து சிறு குறு தொழில்களை அடையாளப்படுத்தி உலக அளவிற்கு கொண்டு செல்வதற்கான முயற்சியை இந்த மாநாடு எடுக்க உள்ளதாகவும், உலகம் முழுவதும் இருக்கும் திறனாளர்களை இணைக்கும் உறவு பாலமாக தி ரைஸ் அமைப்பு திகழ்கிறது என்றும் தெரிவித்தார்.
உலகத்தமிழ் பொறியாளர்கள் குழுமம் மூன்று முக்கிய குறிக்கோளை கொண்டு தொடங்கப்பட்டது. ஒன்று வந்து professional skill development and enrichment. இது வந்து என்ன பண்ண போகிறோம், உலகத்தில் உள்ள பெரிய பெரிய டெக்னிக்கல் பர்சன் ப்ரொஃபஷனல்ஸில் கொண்டு வந்து will conduct technical seminar. So அது வழியாக தமிழ் இன்ஜினியர்ஸ் வந்து will uplift their knowledge. ரெண்டாவது கேபிட்டலைஸ்ட் த பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். ப்ரொஃபஷனலாக இருக்கக்கூடிய இன்ஜினியர்ஸை அவங்கள வந்து என்டர்பிரினர்ஸை மாற்றுறது one of the agenda through the support of our parent organisation RISE. மூணாவது career opportunity by conducting job fair. So ஒவ்வொரு நாட்டில் நாங்கள் வந்து இப்போ இந்த எண் இந்த வருஷம் இறுதிக்குள்ளே பத்து இடத்துல பத்து நாட்டில் we will have a branch. So ஒவ்வொரு நாட்டில் உள்ள இன்ஜினியரோட வேக்கண்ட் எல்லாம் கவுண்ட் பண்ணி சென்னையில் இந்த வருஷம் எண்டில் ஒரு பெரிய ஜாப் ஃபேர் பண்ணி we want to give job opportunities for engineers from Tamil Nadu. இந்த மூணு குறிக்கோளும் மெயினாக கொண்டு செல்ல செயல்படுறோம். இந்த இந்த ஆண்டு இறுதிக்குள்ளே பத்து நாடுகள் எங்களோட கிளை இருக்கும். ஸோ தாவோஸ் மாநாட்டிலையும் நாங்கள் பெரிய அளவில் பங்கு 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 பெறுகிறோம். ஸோ இங்கே உள்ள ஏதாவது ஜிடெஃப்ல உள்ள இன்ஜினியர்ஸ் யாரும் இருந்தாங்கன்னா we are welcome to come and attend Davos meeting.
அதாவது இதில் ரொம்ப முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது, இந்த ஏஜென்ட்டுகளால் ஏமாற்றப்படுகின்ற காலத்தை முடிவுக்கு கொண்டு வரணும். வெளிநாட்டிற்கு வேலை தேடி செல்கிறவர்கள் ஏஜென்ட்டுகளால் ஏமாற்றப்படுகின்ற அந்த காலம் முடிவுக்கு வரணுங்கிறதுக்காக தான் பொறியாளர் பேரவை உலகம் முழுவதும் இருக்கிற வேலை வாய்ப்புகளோடு, இப்போ இவர் இருக்கிற கம்பெனியில் அவர் நினைச்சா ஒரு ஆயிரம் பேருக்கு வேலை கொடுக்கலாம்.
அதை வந்து நம்ம தமிழர்களுக்கு கொஞ்சம் திருப்பி விடணும். அல்லது நம்ம அபுதாபியில் ஒருத்தர் இருக்கார், அபி அடீப்னு ஒரு குரூப், மூவாயிரத்தி ஐநூறு பேர் அங்கே வேலை பார்க்குறாங்க, தமிழர் தான் அவர். ஆனால் நம்முடைய அந்த உறவு வந்ததுக்கப்புறம் அந்த மூவாயிரத்தி ஐநூறு பேரில் ரெண்டாயிரத்துக்கு சொச்சம் தமிழர்கள் என்று ஆகியிருக்கிறது. ஸோ இதை நம்ம கட்டமைத்து செய்தோம்னா நிறைய ஒரு வருஷத்துக்கு குறைந்தபட்சம் ஒரு லட்சம் பேருக்கு வேலை வாங்கி கொடுக்கலாங்க. நம்ம நம்ம ஆட்கள் அவ்வளோ பொறுப்பில் இருக்காங்க. இவரெல்லாம் டெசிஷன் மேக்கிங் லெவலில் இருக்கார், பெரிய நிறுவனம். இதை மாதிரி நூற்றுக்கணக்கான பொறியாளர்கள் ஒரு டெசிஷன் மேக்கிங் லெவலில் இருக்காங்க. அது கட்டாயம் நம்ம பண்ண முடியும்.
புதுக்கோட்டை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வந்தினா பாண்டே உத்தரவின் பெயரில் புதுக்கோட்டை ஆயுதப்படை மைதானத்தில் ஊர்காவல் படையினரின் பயிற்சி நிறைவு அணிவகுப்பு விழா மாவட்ட ஊர்காவல் படை வட்டார தளபதி அழகுமணியின் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் நாற்பத்தைந்து நாட்களாக பயிற்சியில் ஈடுபட்ட ஊர்காவல் படையினருக்கு ஆயுதப்படையின் துணை காவல் கண்காணிப்பாளர் சண்முகம் தனது வாழ்த்துக்களை தெரிவித்து உரையாற்றினார். சிவகங்கை மாவட்டம் புதுவயல் பேருந்து நிலையத்திற்கு பின்புறம் சந்தைப்பேட்டை பகுதியில் உள்ள நூறு ஆண்டுகள் பழமையான பாரம்பரியமிக்க குளம் வரத்து கால்வாய் அடைபட்டு நீர்வரத்து இல்லாமல் சிதிலமடைந்து காணப்படுகிறது. மேலும் நீரின்றி கருவேல மரங்கள் அடர்ந்த புதர் போல் காட்சியளித்து வருகிறது. எனவே புதுவயல் பேரூராட்சி நிர்வாகம் குளத்தை சீரமைத்து பாரம்பரியத்தை நீராதாரத்தையும் காக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். முன்னாள் முதலமைச்சர் கலைஞரின் நூற்றாண்டு விழாவை ஒட்டி விருதுநகர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி கலையரங்கில் அரசு நலத்திட்டங்கள் வழங்கும் விழா மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் வருவாய்த்துறை அமைச்சர் K K S S R Ramachandran கலந்து கொண்டு இரண்டாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி இரண்டு பயனாளிகளுக்கு பன்னிரண்டு கோடியே அறுபத்து மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்டங்களை பயனாளிகளுக்கு வழங்கினார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் K K S S R Ramachandran, தமிழகத்திலேயே விருதுநகர் மாவட்டத்தில்தான் மாற்றுத்திறனாளிகளுக்கு அதிகமான மூன்று சக்கர பெட்ரோல் வாகனம் வழங்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார்.
இன்றைக்கு கலைஞர் நூற்றாண்டு விழா. கலைஞர் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய பிம்பம், எல்லா வகையிலும் சிறந்து விளங்கிய ஒரு முதலமைச்சர். நிர்வாகமாக இருந்தாலும் சரி, பொதுமக்களுக்கு உதவி செய்கிற நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, கலைத்துறையாக இருந்தாலும் சரி, எழுத்துத்துறையாக இருந்தாலும் சரி, எதிலும் வல்லமை பெற்றவராக இருந்தவர் நம்முடைய முதலமைச்சராக இருந்த மரியாதைக்குரிய மறைந்த நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அவருடைய நூற்றாண்டு விழாவை பொறுத்து இன்றைக்கு தமிழ்நாடெங்கும் இன்றைக்கு நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக குழந்தைகளுக்கு வேண்டிய உதவிகள், மாற்றுத்திறனாளிக்கு வேண்டிய உதவிகள், வீட்டுமனை பட்டா என்று சொல்லி, அதே போல சுய சுய உதவி குழுக்களுக்கு பண உதவி, இப்படி எல்லா விதமான நிகழ்ச்சிகளையும் தமிழ்நாடெங்கும் இன்றைக்கு நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு மட்டும் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கவிருக்கிறோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்வது போல மாற்றுத்திறனாளிகளுக்கு நம்முடைய மாவட்டத்தில் தான் அதிகமாக இந்த ஸ்கூட்டர் வழங்கியிருக்கோம். அதற்கு மூல காரணமாக இருந்தவர் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை உங்கள் சார்பாக என் சார்பாக மனதா மனதார பாராட்டி.
முன்னாள் முதலமைச்சர் கலைஞரின் நூற்றாண்டு விழாவை ஒட்டி சென்னை பூந்தமல்லி ஒன்றியம் இருபத்தெட்டு ஊராட்சிகளுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி பூந்தமல்லி வட்டார வளர்ச்சி அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது. இதில் பூந்தமல்லி சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணசாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இருபத்தெட்டு ஊராட்சிகளுக்கும் விளையாட்டு உபகரணங்களை வழங்கினார். விவசாயிகளுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற தவறிய ஒன்றிய அரசை கண்டித்து மயிலாடுதுறை ரயில் நிலையத்தில் தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்கத்தினர் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். முன்னதாக தலைவர் ஐயாக்கண்ணு தலைமையில் அறுபதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் மேம்பாலம் வழியாக ரயில் நிலையத்திற்கு பேரணியாக வந்து சென்னையிலிருந்து திருச்சி செல்லும் சோழன் எக்ஸ்பிரஸ் விரைவு ரயிலை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட தலைவர் ஐயாக்கண்ணு உள்ளிட்ட விவசாயிகள் அனைவரையும் மயிலாடுதுறை போலீசார் மற்றும் ரயில்வே துறை போலீசார் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர். திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் தாலுகா நல்லமாங்குடி பேரூராட்சிக்கு உட்பட்ட ரஸ்தா தெரு நாகை சாலையில் அமைந்துள்ள நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான இடத்தை ஆக்கிரமித்து கடைகள் மற்றும் வீடுகள் கட்டப்பட்டிருந்தது. இந்நிலையில் நெடுஞ்சாலைத்துறை நன்னிலம் உதவி கோட்ட பொறியாளர் சிவக்குமார், உதவி பொறியாளர் பாரத் ஆகியோர் தலைமையில் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் மற்றும் காவல்துறை, மின்சாரத்துறை, வருவாய்த்துறை ஆகிய துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகள் முன்னிலையில் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டது. மேலும் ஆக்கிரமிப்பு பணியின் போது அசம்பாவிதம் ஏற்படாமல் இருக்க நன்னிலம் துணை காவல் கண்காணிப்பாளர் சரவணகுமார் மேற்பார்வையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். நீலகிரி மாவட்டத்தில் சீதோசன நிலை மாற்றம் காரணமாக இரவு வேளையில் அதிக பனிப்பொழிவும் பகல் வேளைகளில் அதிக வெயிலின் தாக்கம் காணப்படுகிறது. இதனால் வெயிலின் தாக்கம் தாங்க முடியாமல் பந்தலூர் சுற்றுவட்டார பகுதி தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் தலையில் குடை கட்டி தேயிலை பறித்து வருகின்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் சமூக நல விரிவாக்க அலுவலராக பணிபுரிபவர் ஜீவா. இவரிடம் முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் பயன்பெறுவதற்காக செங்கம் அடுத்த கரிமலைப்பாடி பகுதியைச் சேர்ந்த ஜெயா என்பவர் விண்ணப்பித்துள்ளார். இதற்காக ஜீவா மூன்றாயிரம் லஞ்சம் கேட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து ஜெயா திருவண்ணாமலை லஞ்ச ஒழிப்புத்துறையினருக்கு தகவல் கொடுத்ததன் பேரில் ரசாயனம் தடவிய பணத்தை ஜெயாவிடம் அதிகாரிகள் கொடுத்து அனுப்பியுள்ளனர். இதனையடுத்து லஞ்ச பணத்தை ஜெயா ஜீவாவிடம் கொடுத்தபோது அங்கு மறைந்திருந்த திருவண்ணாமலை லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் ஜீவாவை கையும் களவுமாக பிடித்து கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகிலுள்ள திருப்பெயர் கிராமத்தில் இயங்கி வரும் ஜெயப்பிரியா பள்ளியில் மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது. பள்ளியின் நிர்வாக இயக்குநர் ஜெய்சங்கர் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பள்ளி மாணவிகள் பரதநாட்டியம், கம்பு சுற்றுதல், மாணவிகளின் கராத்தே நிகழ்ச்சிகளை தொடர்ந்து இரண்டாயிரம் மாணவர்கள் இணைந்து நோபல் உலக சாதனை முயற்சியாக பெண்மையை போற்றும் வகையில் தாயின் கருவறையை உருவாக்கி சாதனை படைத்தனர். ஆந்திர மாநிலம் குப்பம் பகுதியில் தடுப்பணை கட்ட இருநூற்று பதினைந்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்துள்ளதை கண்டித்து திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே தமிழக ஆந்திர எல்லையில் விவசாய சங்க மாநில தலைவர் வேலுசாமி தலைமையில் விவசாய சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது ஆந்திர மாநில அரசுக்கு எதிராக அவர்கள் கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் சீர்காழி வழக்கறிஞர்கள் சங்க செயலாளர் மணிவண்ணன் தலைமையில் ஒன்றிய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது தமிழை வழக்காடு மொழியாக அறிவிக்க வேண்டும் என சீர்காழி வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பாக ஒருநாள் நீதிமன்றத்தை புறக்கணித்து ஒன்றிய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். நீலகிரி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருமுருகன் பூண்டி நகராட்சி மற்றும் அவிநாசி பேரூராட்சி பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சி திட்டப் பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் திருமுருகன்பூண்டி பகுதியில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெற்றது. இதில் திமுகவின் துணை பொதுச் செயலாளரும் நீலகிரி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினருமான ஆ ராசா கலந்து கொண்டு மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சி திட்டப் பணிகள் குறித்து அனைத்து அரசுத்துறை அலுவலர்களுடன் கலந்துரையாடினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், நீலகிரி தொகுதியில் நான் மீண்டும் போட்டியிடுவது குறித்து கட்சி தலைமைதான் முடிவு எடுக்க வேண்டும் என்று தெரிவித்தார்.
மீண்டும் நீங்க நீலகிரி தொகுதியில போட்டியிடணும்னு சொல்றாங்க. எந்த அளவுக்கு டஃபா இருக்கும் சார்?
அது போட் அல்ல, போட்டி நான் இருக்கணுமா என்னன்னு தலைவர் தான் முடிவு பண்ணுவா, திமுக தான் முடிவு பண்ணுவா.
இல்லை.
முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் நூற்றாண்டு விழாவை ஒட்டி வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை சார்பில் கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆலாத்தூர், மேலூர், வாடிப்பட்டி ஆகிய பகுதிகளில் பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு பட்டா ஆணைகளை வழங்கினார். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் முன்பு அனைத்து வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதில் ராஜஸ்தான், பீகார், உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் இந்தி மொழி ஆட்சி மொழியாகவும் வழக்காடு மொழியாகவும் இருக்கின்ற போது தமிழகத்தில் தமிழை வழக்காடு மொழியாக அறிவிக்க கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் காசி விஸ்வநாதன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் செயலாளர் மோகன், மூத்த வழக்கறிஞர்கள் அம்பேத்கர், சந்திரசேகரன் முன்னிலையில் வழக்கறிஞர்கள் கணபதி, ஜெயபிரகாஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் முன்பு உயர்நீதிமன்றத்தில் தமிழ் மொழியை வழக்காடு மொழியாக அறிவிக்க கோரி வழக்கறிஞர்கள் சங்கம் பெரியகுளம் சார்பில் கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வழக்கறிஞர்கள் சங்கம் பெரியகுளம் தலைவர் காமராஜ், செயலாளர் சுதாகரன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் சென்னை உயர்நீதிமன்றங்களில் தமிழ் மொழியை வழக்காடு மொழியாக அறிவித்திட நடவடிக்கை மேற்கொள்ள வலியுறுத்தி வழக்கறிஞர்கள் கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
I F C R அமைப்பு மற்றும் சேலம் ஜிம்கானா ரோட்டரி சங்கம் சார்பில் சேலம் உடையாப்பட்டி பகுதியில் உள்ள கிரிக்கெட் மைதானத்தில் நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கான தென்னிந்திய அளவிலான கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் சேலம், கோவை, சென்னை, கேரளா, கொச்சின், பெங்களூர் உள்ளிட்ட எட்டு அணிகள் கலந்து கொண்டது. இதில் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் கோவை அணியும் கொச்சின் அணியும் மோதியது. இதில் கொச்சின் அணி பதிமூன்று ஓவரில் மூன்று விக்கெட்கள் இழப்பிற்கு நூற்று பதினாறு ரன்கள் எடுத்து சாம்பியன்ஷிப் கோப்பையை கைப்பற்றியது. இதையடுத்து நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் சேலம் ஜிம்கானா ரோட்டரி சங்கத்தின் தலைவர் ஜெகன் மோகன் மற்றும் நிர்வாகிகள், திமுக நிர்வாகி சுரேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு கோப்பைகள் மற்றும் பரிசுகள் வழங்கி பாராட்டினர்.
தென்காசி மாவட்ட ஊராட்சி மன்ற தலைவர்கள் கூட்டமைப்பு சார்பில் ஊராட்சி மன்ற தலைவர்களின் உரிமைகள் பறிக்கப்பட்டு வருவதாக கூறி வருகிற பனிரெண்டாம் தேதி ஊராட்சி மன்ற அலுவலகத்தை பூட்டி சாவியை ஒப்படைக்கப் போவதாக அறிவித்திருந்தனர். இது தொடர்பாக இன்று தென்காசி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வைத்து சமாதான பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக ஊராட்சி மன்ற தலைவர்கள் கூட்டமைப்பின் தலைவர் டி கே பாண்டியன் தலைமையில் எண்பத்து ஒன்பது தலைவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்தனர். ஆனால் பல மணி நேரம் காத்திருந்தும் மாவட்ட ஆட்சியரோ அதிகாரிகளோ அங்கு வராததால் ஆத்திரமடைந்த அவர்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது.
பதினோரு மணிக்கு வர சொன்னாங்க, நாங்கள் பத்தொன்பதுக்கு வந்துட்டோம். பத்தொன்பதுக்கு வந்து நாங்கள் வந்துட்டோம், எண்பத்தொம்பது பேர் சொன்னோம். அப்போ இருபத்தி இருபது பேர் மட்டும் இருங்க, நீங்கள் மற்றவங்கள போக சொல்லுங்கன்னு போக சொல்லிட்டோம். மறுபடியும் ஒரு மணி நேரம் கழிச்சு ஃபோன் வருது, நாங்கள் வந்து இன்றைக்கி வர முடியாது, நாங்கள் வர முடியாது, அதனால் இன்னொரு நாளைக்கு வச்சுக்கிடுவோம் இந்த மீட்டிங்கன்னு சொல்கிறாங்க. எங்கிட்ட விளக்கம் கேட்டு அவங்க தான் அனுப்புனாங்க, நீங்கள் இந்த பூட்டு பூ பூட்டுகின்ற போராட்டத்தை கைவிடுங்க, நீங்கள் வந்து பேச்சுவார்த்தைக்கு வரணும் வாங்கன்னு கூப்பிட்டாங்க. வந்தோம். வந்து மறுபடியும் அவங்க பேச்சுவார்த்தை நடத்தல, நாங்கள் எங்கேயே இருக்கோம்னு சொல்கிறாங்க. கலெக்டர் சார் இல்லை, ஏடி சார் இல்லை, ஏடிசி ஏடி அம்மா இல்லை, மேடம் இல்லை. அதனால அவமானப்படுறதுனால எங்கள் பெ பெண்களும் மற்ற தலைவர்களும் நம்ம வந்து மறியல் போராட்டம் பண்ணணும்னு சொன்னாங்க. பஞ்சாயத்து தலைவர்கள் மறியல் போராட்டம் போடுறது நல்லா இல்லை, இன்னும் ஒரு ட்ரிப்பு பேசுவோம்னு சொல்லுவோம். இவங்க எல்லாரும் இப்போ மறியல் பண்ணாங்க, மறியல் பண்ணப்படாதுன்னு நாங்கள் நிப்பாட்டி உங்களுக்கு பேட்டி கொடுப்போம். இதை தமிழக அரசுக்கு இந்த செய்தியை உங்கள் வாயிலாக தெரியப்படுத்த வேண்டும் என்று கலெக்டருக்கு தெரியப்படுத்த. எனது நான் வந்து தென்காசி மாவட்டத்தினுடைய கூட்டமைப்பு தலைவர், இருநூத்தி இருபத்தோரு பஞ்சாயத்து கூட்டமைப்பு தலைவர் டி கே பாண்டியன். அடுத்த கட்டம் என்ன, பன்னிரெண்டாம் தேதி இந்த பஞ்சாயத்துகளை பூட்டி சாவிகளை ஒப்படைக்கும் போராட்டத்தை பன்னெண்டாம் தேதி அறிவிச்சிருக்கோம். அவங்க அஞ்சாம் தேதி கூப்பிட்டாங்க, வந்திருக்கோம். வரலங்கும் போது எங்களுடைய இவங்ககிட்ட கலந்துக்கிட்டு மறுபடியும் போராட்டத்தை அறிவிப்போம்.
திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி அடுத்த சோழபுரத்தை சேர்ந்தவர் முரளி. தனியார் நிறுவனத்தில் ஒப்பந்த ஊழியராக பணியாற்றி வந்த இவர் மது அருந்திவிட்டு சோழம்பேடு சாலையில் நடந்து சென்றபோது திருமுல்லை வாயில் நோக்கி சென்ற டாடா ஏஸ் வாகனம் மோதியதில் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த ஆவடி போக்குவரத்து புலனாய்வு போலீசார் முரளியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக போரூர் ராமச்சந்திரா அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் விபத்து ஏற்படுத்திய கணபதி நகரை சேர்ந்த ரஜினி என்பவரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் இந்த விபத்து குறித்த சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மயிலாடுதுறை அருகே மணல்மேடு பகுதியில் இந்திய மாணவர் சங்கத்தின் மூன்றாவது கிளை மாநாடு நடைபெற்றது. மாவட்ட குழு உறுப்பினர் கிஷோர் தலைமையில் நடைபெற்ற இந்த மாநாட்டில் சிறப்பு அழைப்பாளராக மாநில செயலாளர் அரவிந்தசாமி மற்றும் மாநில துணைத் தலைவர் ஆனந்த் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். முன்னதாக மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்ற நிலையில் ஏராளமான மாணவர்கள் கலந்து கொண்டனர். இதில் கல்லூரியில் பணிபுரியும் கௌரவ விரிவுரையாளர்களை பணி நிரந்தரம் செய்திட வேண்டும், கல்லூரியின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்தி பேருந்து நிறுத்தம் அரசு சார்பில் அமைத்திட வேண்டும், இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்து கல்வியாண்டில் முதல்நிலை வணிக மேலாண்மை பாடப்பிரிவினை சேர்த்து துவங்கிட வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
சேலத்தில் தமிழ்நாடு மாநில சிறுபான்மை ஆணைய தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், அதிமுக ஆட்சியில் சிறுபான்மை கல்வி நிறுவனங்களுக்கான சான்றிதழ் வழங்குவதில் சிக்கல் இருந்தது. தற்போது சிறுபான்மை மக்களுக்கான கல்வி நிறுவனங்களுக்கான நிரந்தர அங்கீகார சான்றிதழ் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது எனவும், சிறுபான்மையினரை பெரும்பான்மையினருக்கு எதிரியாக கட்டமைக்க மிகப்பெரிய சதி நடைபெற்று வருகிறது. இதற்கு முக்கியமான ஆளாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இருந்து வருவதாக குற்றம் சாட்டினார்.
வந்து போதைப் பொருளை வந்து தடை செய்து அது நடமாட்டத்தை வந்து குறைக்க வேண்டிய பொறுப்புல பெரும்பங்கு ஒன்றிய அரசுக்கு இருக்கிறது. மாநில அரசுகளுக்கு வந்து பொறுப்பு வந்து அதில் அவங்க, ஏன்னா அவங்ககிட்ட தான் அந்த ஆக்டினுடைய பவர்ஸ்லாம் அவங்ககிட்ட தான் இருக்குது. இப்போ நர்காட்டிக்ஸ் பியூரோ வந்து நம்ம கையில் இல்லையே. அதன் காரணமாகத்தான் இதை போன்ற சமூக ஊடகங்களில் இதை போன்ற தகவல்கள் பரப்பப்படுகின்றன. இதை முன்னின்று செய்கின்றவர் பாஜக தலைவர் அண்ணாமலை.
கிருஷ்ணகிரி மாவட்டம் பாப்பராப்பட்டி ஊராட்சி கொட்டாவூர் கிராமத்தைச் சேர்ந்த குமரனுக்கும் தருமபுரி மாவட்டம் எர்ரப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த சந்தியா என்பவருக்கும் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் திருமணம் நடைபெற்றுள்ளது. இந்த தம்பதிகளுக்கு தற்போது ஒன்றை வயதில் லட்சுதா என்ற பெண் குழந்தை உள்ள நிலையில் சந்தியாவின் கணவர் குமரனுக்கும் சந்தியாவின் தங்கை கௌசல்யா என்பவருக்கும் கள்ளத்தொடர்பு இருந்து வந்துள்ளது. இதனை அறிந்த சந்தியா கணவரை எச்சரித்து தொடர்ந்து குடும்பம் நடத்தி வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த பிப்ரவரி பதினான்கு காதலர் தினத்தன்று தனது கணவர் கௌசல்யாவுடன் வாட்ஸ்அப்பில் வீடியோ காலில் பேசியதை கண்ட அவர் மனமுடைந்து விஷமருந்தி தற்கொலைக்கு முயன்றுள்ளார். இதனை அடுத்து அவரை மீட்ட உறவினர்கள் சிகிச்சைக்காக தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்த நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். இதனையடுத்து சந்தியாவின் தாயார் பச்சியம்மாள் கொடுத்த புகாரின் பேரில் பாரூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து சந்தியா கொடுத்த வாக்குமூலம் மற்றும் குமரன் செல்போனில் இருந்த ஆதாரங்களை கொண்டு குமரனை கைது செய்து சிறையில் அடைத்தனர். ஆணவ கொலைக்கு எதிராக சட்டம் இயற்ற வலியுறுத்தும் கோரிக்கை மாநாடு சென்னை எழும்பூரில் உள்ள இக்ஸா மையத்தில் நடைபெற்றது. தமிழ்நாடு தலித் பெண்கள் இயக்கத்தின் சார்பாக நடைபெற்ற இந்த மாநாட்டில் சிறப்பு விருந்தினர்களாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு, காங்கிரஸ் கட்சியின் எஸ் சி பிரிவு தலைவர் ரஞ்சன்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு ஆணவ கொலைக்கு எதிராக சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டியதன் அவசியம் குறித்து விரிவுரையாற்றினர்.
சாதி ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்துவதற்கு தனி சட்டம் இயற்ற வலியுறுத்தி தமிழ்நாடு தலித் பெண்கள் கூட்டமைப்பு சார்பாக இன்றைக்கு மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாட்டில் தமிழ்நாட்டில் மாநில அரசு, தமிழ்நாடு அரசு, மாண்புமிகு முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக வருகின்ற சட்டப்பேரவை தொடரிலே இந்த சட்டத்தை இயற்ற இந்த சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்றோம்.
ஷார்ஜாவிலிருந்து திருச்சி விமான நிலையத்திற்கு வந்த விமான பயணிகளை சுங்கத்துறை அதிகாரிகள் சோதனை செய்தனர். அப்போது ஆண் பயணி ஒருவரின் நடவடிக்கைகளில் சந்தேகமடைந்த அதிகாரிகள் அந்த நபரை தனியே அழைத்து சென்று சோதனை செய்தபோது அந்த நபர் தான் அணிந்திருந்த ஜீன்ஸ் பேண்டில் தங்கத்தை கடத்தி வந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து அவரை கைது செய்த அதிகாரிகள் அவரிடமிருந்து முன்னூற்று தொன்னூறு கிராம் தங்கத்தை பறிமுதல் செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.